வணக்கம். நம்ம இந்த இடைக்காடு சித்தருடைய பாடல்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஏன் நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கு இதெல்லாம் அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? இன்றியமையாதது, சரிங்களா? அதெல்லாம் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும், எல்லாமே நம்ம கிடைக்கப்படலாம், சரியா? அதனால தான் நான் வந்துட்டு இந்த சித்தர் பாடல்களை நான் வந்துட்டு சொல்கிறது. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் நம்மளுடைய நல்லதுக்காக தான் அந்த ஈசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறைவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சித்தர்கள் மூலமாக தான் நமக்கு வந்துட்டு இந்த ஒரு வழியை வந்து காமிக்கிறார், சரிங்களா? அப்போது அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் இல்லையா? பயன்படுத்திக்கிறதுக்கு நமக்கு அதெல்லாம் தெரியணும் இல்லையா? அது வந்து சரிங்களா? அதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த சித்தர் பாடல்கள்லாம் நான் வந்துட்டு எடுத்து சொல்கிறது. என்னென்னா, பட்டிரண்டும் அற பண்புற்றேன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நண்புற்றேன், சரிங்களா? பாலையும் உட்கொண்டேன், மேலையாம் கண் கண்டேன், சரிங்களா? சிற்றின்பம் நீக்கினேன், மற்றின்பம் நோக்கினேன், சிற்பரம் சேர்ந்திட்டோன் தற்பரம் சார்ந்திட்டேன், சரிங்களா? அதாவது பற்றிரண்டும் அற பண்புற்றேன், சரிங்களா? பற்று இரண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நம்முடைய அந்த வந்து எங்கள் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஈடனை மூன்று சொல்லுவாங்க. ஈடனை அப்படின்னா பற்றுக்கள், சரிங்களா? அதாவது பொறுப்பற்று, அந்த உலகப்பற்று, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காமப்பற்று, சரிங்களா? அந்த மாதிரி இந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா பற்று இரண்டும் என்ன அற பண்புற்றேன் அப்படின்ட்டு இவர் சொல்கிறார். இப்போ பற்று இரண்டுன்ட்டு இவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக பற்றும் சரி, அதே மாதிரி நம்ம அந்த கடவுளை போய் சேரணும் அப்படின்ட்டு நினைக்க பார்த்தியா, அந்த பற்று, சரிங்களா? ஏன்னா அந்த பற்று அந்த ஒரு சுய நோக்கத்துக்காக நம்ம செயல்படுறோம் அப்படின்னா அது நமக்கு அது வந்து ஒரு நன்மையை வந்து தராது, சரிங்களா? நம்ம எப்போ வந்து ஒரு பொது நலத்துக்காக நம்ம வந்து செயல்படுறோமோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த வீடு பேரே வந்து கிடைக்கும்.
சரிங்களா? அதனால தான் அவர் அந்த நம்மளையே பார்த்தீங்கன்னா அந்த அந்த கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு வழிநடத்த மாதிரி நம்ம கேட்க நம்ம வந்து கேட்கணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு நம்ம வேண்டுதல் வந்துட்டு வந்து அந்த மாதிரி வந்து இருக்கிறது தான் நமக்கு வந்துட்டு ஒரு நல்லது செய்யும். எனக்கு அதை கொடு, இதை கொடு, எனக்கு வந்து நம்ம வீடு பேர் அடையிறதும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு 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 ஆசை தானே. சரி, அப்போது அதை கூட நம்ம கேட்கக்கூடாது இல்லையா? கேட்காம நம்ம அந்த பற்று இரண்டும் அற பண்புற்றேன். சரியா? ஒரு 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 வந்து பண்பாற்று சுத்த சொல்கிறாங்க இல்லையா? வந்து ஒரு இது இப்போ பண்புனா இதுதான் வந்து ஒரு சரி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அது ஒரு பண்புற்றேன். அதே மாதிரி வந்து நான் நண்புற்றேன். நண்புற்றேன்னா வந்து பார்த்திங்கன்னா அது நான் வந்துட்டு அந்த மாதிரி நான் வந்துட்டு இருந்ததுனால உன் கூட நான் வந்துட்டு வந்து ஒரு நட்பாயிட்டேன். ஏன்னா நீயும் வந்துட்டு வந்து அதே மாதிரி தானே இருக்க இல்லையா? அப்போது நண்புற்றேன். இப்போது அந்த மாதிரி நான் வந்துட்டு இந்த நண்புற்றதுனால நான் அந்த பாலையும் உட்கொண்டேன். சரிங்களா? பாலும் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த அமிர்தம். சரிங்களா? இன்பத்து பால் வந்து சொல்கிறாங்க இல்லையா? அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இது இது வந்து இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெய்ஞானத்திலான வந்து உண்டாகக்கூடிய நம்ம அந்த தியானம் வந்துட்டு இவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி சித்தர்கள் வந்துட்டு இது வந்து தியானம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு எப்படி அவங்க பண்ணுவாங்கன்னா, நம்முடைய இந்த உள்நாக்கு வந்து மடக்கி அண்ணாக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அண்ணாக்குன்னா அந்த நாக்கு வந்துட்டு அந்த இது ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த இடம். சரிங்களா? அந்த அந்த அண்ணாக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த டங்குடைய நுனி. சரிங்களா? அந்த நுனி வந்துட்டு வந்துட்டு அங்கே தான் வந்து டச் ஆகும். ஏன்னா நம்ம இந்த தியானம் வந்துட்டு பண்ணுறதுனால நமக்குள்ள அந்த ஒரு ஒரு அமிர்தம் வந்துட்டு ஊறும். சரிங்களா? அந்த அந்த அமிர்தம் வந்துட்டு ஊறக்கூடிய இடம் வந்துட்டு அந்த இடம்தான். சரிங்களா? அப்போது அந்த அந்த இடத்த அவங்க வந்து தூண்டுறாங்க. சரிங்களா? அந்த இடத்த அவங்க தூண்டுறதுனால தூண்டும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படின்னா தூண்டி நம்ம வந்து அந்த தியானம், அதே மாதிரி மன தூய்மை, இது எல்லாமே இப்போ வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு அந்த அமிர்தம் வந்து ஊறும். இந்த அமிர்தம் வந்துட்டு ஓடுறதுனால நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களுமே சரியாயிடும். அதே மாதிரி நமக்கு மனதில் இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையுமே வந்து பூர்த்தியாகும். நம்முடைய ஆசைகளை எல்லாமே வந்துட்டு நிறைவேறும். நம்ம கடவுளாகவே மாறிடலாம். புரியுதுங்களா? கடவுள் நினச்சா வந்து சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை இல்லையா? அதான் அவர் சொல்கிறாரு.
இப்போது அந்த பாளையம் உட்கொண்டேன், மேலையாம் கண் கண்டேன். சரிங்களா? மேலையாம்னா நம்மளுடைய அந்த ஆக்னா சக்கரத்தில் வந்துட்டு நம்மளுடைய மூன்றாம் கண்ணுக்கு இல்லையா, அதை தான் அவர் சொல்கிறாரு. கண் கண்டேன்னா கண்ணுன்னா இது நம்ம மூன்றாம் கண், அந்த ஒரு ஞான கண். நம்ம உடம்புல மேலே இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது கண்ணை நான் மூன்றாவது கண்ணையும் நான் வந்து பார்த்தேன். பார்த்துட்டு அந்த சிற்றின்பம் வந்துட்டு நீக்கினேன். சரிங்களா? அந்த சிற்றின்பத்தை வந்துட்டு நான் வந்து நீக்கிட்டேன். மற்றின்பம் நோக்கினேன். மற்றின்பம் வந்து என்ன இந்த சிற்றின்பத்துக்கு மேலே இருக்கக்கூடியது. சரியா? இந்த சின்ன இது ஒரு சந்தோஷம் மாதிரி இது இல்லாமல் இதை விட அதிகமாக இதுக்கு மேலே வேறு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி அந்த மற்றின்பம் வந்துட்டு நோக்கினேன். சரிங்களா? அதே மாதிரி சிற்பரம் சேர்ந்திட்டேன். என்ன சிற்பரம் சேர்ந்துட்டேன்னா நம்முடைய அந்த அந்த ஆன்மா நம்முடைய கடவுள் இருக்கா இல்லையா, அந்த கடவுளை நான் போய் சேர்ந்துட்டேன். அதே மாதிரி தற்பரம் சார்ந்திட்டேன். சரிங்களா? அந்த அந்த பரத்தையே நான் வந்துட்டு சார்ந்திருந்தேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? சிற்பரம் சேர்ந்துட்டேன். அதே மாதிரி நம்ம சேர்ந்துட்டு நம்ம அதையே சேர்ந்து சார்ந்திருக்கணும். புரியுதுங்களா? அதை தான் பார்த்தீங்கன்னா அந்த சரணாகதி வந்துட்டு ஒரு தாட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனம் போன போக்குள்ளே அவங்க போயிட்டே இருப்பாங்க. சித்தர்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க மனதுனா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த இடையாற்றல் வந்துட்டு அவங்கள வந்து வழிநடத்தும். சரியா? அதை அப்படியே வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே அவங்க வந்து அவங்களுக்கு தோன்றதை அவங்க மாடு செய்துட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. என்னென்ன வந்துட்டு அந்த அந்த ஒரு ஆர்டர் கிடைக்குதோ அதெல்லாம் அவங்க வந்துட்டு அவங்கள யோசிச்சு செய்கிறது கிடையாது. சரியா? அவங்க அந்த உள்ளுக்குள்ளே அந்த இறையாற்றலுடைய தன்மையை அவங்க வந்துட்டு உணர்ந்து தன்னுடைய உடம்புல அந்த இறையாற்றலுடைய வந்து வேலை செய்யறதுக்கான ஒரு கருவியாக அவங்க வந்துட்டு அவங்கள மாற்றிக்கிறாங்க. அவங்க வந்து மாற்றிக்கிறதுனால அவங்களால எல்லாமே செய்ய முடியுது இல்லைங்களா? அதுதான் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நன்றி.